ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Krishnagiri மாவட்டம் வாடமங்கலம் கிராமத்தில் 40 ஆண்டுகளாக வசித்து வந்த மாற்றுத்திறனாளி குடும்பத்தின் குடிசை வீடு அதிகாரிகளால் இடிக்கப்பட்ட நிலையில் அதே இடத்தில் பட்டா தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க முதல்வரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி சக்தி என்பவரின் குடும்பம் 40 ஆண்டுகளாக அரசு புறம்போக்கு நிலத்தில் குடிசை அமைத்து வசித்து வந்த நிலையில் அவர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்ததாக சிலர் புகார் கொடுத்ததால் அதிகாரிகள் சக்தியின் வீட்டை இடித்தனர். இதையடுத்து துயரத்தில் சக்தியின் மனைவி மகேஸ்வரி தற்கொலைக்கு முயன்ற பொழுது போலீசார் காப்பாற்றினர். மேலும் குடும்பத்திற்கு ஒரு சென்ட் நிலம் கூட இல்லாத நிலையில் 40 ஆண்டுகளாக வாழும் இடத்தில் பட்டா வழங்க வேண்டும் என்று முதல்வரிடம் சக்தி குடும்பம் கோரிக்கை விடுத்துள்ளது.
2013ல எனக்கு பிரச்சனை. 2013ல தலைவர் ஒருத்தர் பதவி வச்சுக்கினாரு. அவர் வந்து எங்கிட்ட பட்டா போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி காசு ஒரு 3 லட்ச ரூபா வாங்கிட்டாரு. அதுலேருந்து அவர் எனக்கு பட்டா போட்டு கொடுத்தது இல்லை. போய் கேட்கும் போது எனக்கு பிரச்சனை பண்ணிட்டே இருந்தார். அதிகமாக நான் ஸ்டேஷன் போகணும்னு சொன்னதுக்கு எனக்கு கரை வெட்டி காக்கி பேண்ட்டா கரை வெட்டியான்னு பார்த்துருவா, நீ எந்த நாட்டில் போய் எங்கே போய் பொழைச்சிட பார்க்குறேன், உனக்கு பட்டா கொடுக்க மாட்டேன், இந்த ஏரியாவில் இந்த இடத்துல குடிக்கும் விட மாட்டேன், நீ புறம்பு கூட காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அந்த பிரச்சனை பண்ணி வராருங்க. ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்துனே இருக்கிறேன். கலெக்டருக்கு, சிஎம்க்கு 4 முறை போய் நேரில் மனு கொடுத்தேன், அந்த எதையும் பண்ணல. கலெக்டர்கிட்ட இதுவரை 20 வாட்டி போய் மனு கொடுத்துருப்பேன். கலெக்டர் எந்த பதிலும் இல்லை. கலெக்டர் ஹைகோர்ட்டில் கலெக்டர் அப்பீல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்பீலுக்கும் எந்த பதிலும் இது வரையும் இல்லை. அப்பீல் வந்து 3 வருஷம் ஆகுது. 3 வருஷம் அப்படி இது வரையும் பதிலே சொல்லல. நைட்டு 7 மணிக்கு அவங்க செவுத்துல ஓட்டினாங்க. கையெழுத்து போட்டு வாங்கினா நான் வாங்கலை. போனால் செவுத்துல விட்டு போயிட்டாங்க. செவுத்துல விட்டு போயிட்டு எவிஷன் சொல்லி ஜட்ஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமே இங்கே தான். இங்கே இந்த ஏரியா எங்கே கொடுத்தாலும் சரி எனக்கு சந்தோஷம். ஆனால் இதை விட்டு எங்கே போனாலும் நான் ஏதோ ஒன்று பண்ணிக்குவேன், சூசைட் பண்ணிக்குவேன்.
2013லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எல்லாருக்கும் கலெக்டர் காட்டியும் தாசில்தார் எல்லாருக்காட்டியும் மனு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இவர் ஊர்க்கார் வந்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வந்து சக்திவேல் வந்து திரும்பவும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு சார். இப்போ வந்து வீடு எவிஷன் பண்ற சொல்லி கலெக்டர் தாசில்தார் மனு கொடுத்துருக்காரு. நாங்கள் திரும்பவும் பணம் கேட்டதுனால இப்போ வந்து அவர் மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துக்கு வந்து அனாதீன் இந்த புறம்போக்கு வந்து அனாதீன் புறம்போக்கு சார். இது வந்து அரசாங்கத்துக்கு பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இவங்க ஊருக்காரர் பண்ற பிரச்சனையால தான் இவங்க வந்து பட்டா போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதே நியூஸ் சேனல் தான் சார் எனக்கு வந்து நான் 15 வயசு இருக்கும்போது 2015 இதே நியூஸ் சேனல் தான் சார் எனக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பணம் வந்து உதவி பண்ணாங்க சார். அதே மாதிரி இந்த நியூஸ் சேனல் இப்போ என் வீட்டுக்கு இந்த சின்ன கூரை வீட்டில் கூட இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த நியூஸ் சேனல் எங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி இது முதலமைச்சர் பார்வைக்கு போகுமாறு கேட்டுக்கிறேன் சார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது இது பரிந்துரை பண்ணி இதுக்கு எங்களுக்கு இதே ஊரில் பட்டா போட்டு கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன் சார்.